Hi friends, எல்லோரும் இன்றைக்கி நீட் ரிசல்ட் பார்த்துருப்பீங்க. எல்லாரோட மார்க்கும் நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறோம். நாங்கள் ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா ஒரு 100 பேர்கிட்ட மார்க் கேட்டோம். அதை வச்சு நாங்கள் ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த ப்ரெடிக்ஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் எவ்வளோ சீட்ஸ் இருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3350 சீட் இருந்துச்சு. அதில் 15% ஆல் இண்டியா கோட்டாக்கும் மீதி இருக்கிற 85% தமிழ்நாட்டுக்கும் ஒதுக்கப்பட்டது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம சிஎம் நியூ காலேஜ் ஓப்பன் பண்ணுறதை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வருஷம் சீட்ஸ் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. 6 காலேஜ் கன்ஃபார்மாக ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரி மெடிக்கல் காலேஜில் 50 சீட் எக்ஸ்ட்ரா அலாட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 3350 சீட் ப்ளஸ் 950 சீட் கன்னியாகுமரியில் ப்ளஸ் 150 × 6 நியூ காலேஜ், மொத்தம் 950 சீட் எக்ஸ்ட்ரா வரப்போகுது. அதனால் இந்த வருஷம் 4200 சீட் இருக்குது. இந்த 4200 சீட்டில் 15% ஆல் இண்டியா கோட்டாக்கு போயிடும். கம்யூனிட்டி வைஸ் சீட் அலோகேஷன் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்கள். அதில் 7.5% வந்து கவர்மெண்ட் ரிசர்வேஷன் கோட்டாக்கு அலோகேட் ஆகிருக்கு. இப்போ நம்ம எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ கட் ஆஃப் வரும்னு பார்ப்போம். ஓசிக்கு பார்த்தீங்கன்னா 570லேருந்து 600க்குள்ளே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பிசிக்கு பார்த்தீங்கன்னா 520லேருந்து 570க்குள்ளே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பிசிஎம்க்கு பார்த்தீங்கன்னா 510லேருந்து 530க்குள்ளே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எம்பிசி பார்த்தீங்கன்னா 490லேருந்து 520க்குள்ளே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா 410லேருந்து 440க்குள்ளே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 350லேருந்து 370க்குள்ளே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 340லேருந்து 360க்குள்ளே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல முடிவாக எடுங்க. எல்லோரும் நல்ல மார்க் எடுத்திருப்பீங்கன்னு நம்புகிறோம். அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.